அட இருங்க இருங்க, உங்க ஏரியால புயல்னாலேயோ இல்ல கனமழைனாலேயோ உங்க பயிர்களுக்கு வந்து சேதமடையுதா, இல்ல உங்க ஏரியால டிசீஸ் வருதா, அதனால உங்களோட விளைச்சல் கம்மியாகுதா, இப்படி இருந்துச்சுன்னா நீங்க கவலையே பட வேண்டாங்க. அங்கதான் பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா இருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா உங்க பயிர்களுக்கான காப்பீட்டு திட்டங்க. இந்த இன்சூரன்ஸ் திட்டத்துல நீங்க சேர்ந்தீங்கன்னா உங்க ஏரியால மழைனாலேயோ இல்ல புயல்னாலேயோ உங்களோட விளைச்சல் வந்து பாதிப்படைஞ்சாவோ இல்ல மொத்தமா அழிஞ்சு போனாலோ உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து இழப்பீடு கிடைக்குங்க. இந்த இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா 3 சீசனுக்கா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா கரீஃப், ரபி, ஜைடுன்பாங்க. இதை நம்ம தமிழ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா மழை காலம், பனிக்காலம், வெயில் காலம் நம்ம சொல்லுவோங்க. இதுக்கு தகுந்த நம்ம பயிர் போடுறாங்களா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க பிரீமியம் வந்து பிரிச்சிருக்காங்க. கரீஃபுக்கு பாத்தீங்கன்னா 2% அவங்க பிரீமியம் சார்ஜ் பண்றாங்க. இதே வந்து ரபிக்கு பாத்தீங்கன்னா 1.5% பிரீமியம் சார்ஜ் பண்றாங்க. ஜெயிடுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 5% பிரீமியம் வந்து இவங்க சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில போன் இருந்துச்சுனாலே போதுங்க. நான் ஸ்கிரீன்ல தந்திருக்கிற இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ்லயே பாத்தீங்கன்னா ஃபார்மர் கார்னர் இருக்கும். அந்த ஃபார்மர் கார்னர் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கெஸ்ட் ஃபார்மரா இல்ல ரெஜிஸ்டர் if நியூவான்னு கேட்கும். இதுல நீங்க கெஸ்ட் ஃபார்மர்னு கிளிக் பண்ணி உங்களோட name, Aadhaar card, mobile number, உங்களோட ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், என்ன கிராப் நீங்க போட்டிருக்கீங்க, பேன் கார்டு, அப்புறம் பேங்க் பாஸ்புக், இதை நீங்க கொடுத்து முடிச்சு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து கிடைக்குங்க. இதை வச்சு நீங்க உங்களோட இன்சூரன்ஸை வந்து ட்ராக் பண்ண முடியும். நீங்க உங்க இடத்துல கனமழைனாலேயோ இல்ல புயல்னாலேயோ உங்க பயிர் பாதிப்படைஞ்சுன்னா இங்க ஸ்கிரீன்ல தந்திருக்கிற இந்த நம்பருக்கோ இல்ல வாட்ஸ்அப்ல இருக்க நம்பருக்கோ நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்க இடத்துல பரிசோதனை பண்ணி உங்களோட இழப்பு தொகையை வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லயே உங்களால வாங்கிக்க முடியுங்க. இதை பத்தி முழுசா நான் வந்து யூடியூப்ல ஒரு டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த அப்ளை பண்ற ப்ராசஸை பண்ணுங்க. ரொம்ப நன்றி.